கர்மாவின் ஒன்பது விதிகள். ஒன்று, இந்த பிரபஞ்சத்தில் நாம் எதைச் செய்தாலும் அது நமக்கே திரும்பி வரும். இரண்டு, வாழ்க்கையில் எதுவும் தானாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானவற்றை நாம் தான் நகர்த்திச் செல்ல வேண்டும். மூன்று, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். நான்கு, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும்போது வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். ஐந்து, நம் வாழ்வில் நிகழும் அனைத்துக்கும் நாமே பொறுப்பு என்பதை உணர வேண்டும். ஆறு, நேற்று, இன்று, நாளை இது மூன்றும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. ஏழு, ஒரே நேரத்தில் இருவேறு விஷயங்களை சிந்திக்க முடியாது. எட்டு, நமது நடத்தை நம் சிந்தனையையும் செயலையும் பிரதிபலிக்க வேண்டும். ஒன்பது, நம்முடைய கடந்த காலத்தையே நினைத்துக் கொண்டிருந்தால் நிகழ்காலம் கடந்து சென்றுவிடும்.